மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்தில் இன்று மாலை நான்கு மணிக்கு பணிப்புறக்கணிப்பு ஆரம்பமானதோடு நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் நாடு முழுவதும் உள்ள சகல தபால் நிலையங்களிலும் பணிப்புறக்கணிப்பு மேற்கொள்ளப்படும் என தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் உள்ளிட்ட இதில் இணைந்துள்ள தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
ඉල්ලීම් දහනවයක් මුල්
பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்களால் முன்னெடுக்க முன்மொழியப்பட்டிருந்த நாடு தழுவிய தொடர் பணிப்புறக்கணிப்பை நாம் கொழும்பு மத்திய தபாலகத்தில் ஆரம்பித்துள்ளோம். பணிப்புறக்கணிப்பை நாம் வெற்றிகரமாக முன்னெடுப்போம். சகலரதும் தொழில் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொண்டு நாம் செயற்படுவோம்.
අපි කටයුතු කරනවා.
எவ்வாறெனினும் பத்தொன்பது கோரிக்கைகளில் பதினேழு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறான பணிப்புறக்கணிப்பு நியாயமற்றதென இலங்கை தபால் சேவைகள் சங்கம் சுட்டிக்காட்டுகின்றது.
ලංකා තැපැල් සේවා සංගමයේ විදිහට අපි
நாம் தபால் ஊழியர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஒரு செய்தியை கூற வேண்டும். பத்தொன்பது கோரிக்கைகளில் பதினேழு கோரிக்கைகளை அரசாங்கம் நிறைவேற்றியுள்ள நிலையிலேயே இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுகிறது. இரண்டு கோரிக்கைகள் மாத்திரமே பிரச்சனையாக உள்ளன. அரசாங்கம் அரசு ஊழியர்களுக்கு சிறந்த சம்பள உயர்வை வழங்கியுள்ளது. தபால் ஊழியர்களும் இந்த பணி புறக்கணிப்புக்கு இணங்கவில்லை. அவர்கள் பணிக்கு வருவார்கள் என நாம் எண்ணுகின்றோம். எனவே சேவைக்கு வருகை தரும் தபால் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த சகல ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிறுவனத்தை கட்டியெழுப்ப அரசாங்கம் பாரிய பல வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளது. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இப்படியான பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுவதன் ஊடாக அபிவிருத்திகள் முடங்கி வருமானம் வீழ்ச்சியடையும். தபால் ஊழியர்களின் பிரச்சினைகளை தீர்க்க நாம் தலையிடுவோம். இந்த பிரச்சினைக்கு நாம் உரிய தீர்வை வழங்குவோம்.
තැපැල් සේවකයන් ඉල්ලා සිටින මේ ගැටලුවට විසඳුමක් අනිවාර්යයෙන්ම ලබා දෙනවා.
தபால் திணைக்களத்தை மக்கள் நேய நிறுவனமாக மாற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய உப தபால் நிலைய பொறுப்பதிகாரிகள் முன்னூற்று எழுபத்தெட்டு பேருக்கு நிரந்தர நியமனம் வழங்கப்பட்டுள்ளதோடு அறுநூறு தபால் சேவை அதிகாரிகளை திறந்த பிரிவில் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அக்டோபர் மாதம் அளவில் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தபால் மா அதிபர் தெரிவித்தார். தபால் உதவியாளர்கள் பத்தாயிரம் பேரை நிரந்தர சேவைக்கும் இணைப்பாளர்கள் ஆயிரம் பேரை பதிவு செய்வதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதேபோன்று அறுநூற்று எழுபத்தெட்டு மில்லியன் ரூபாய் செலவில் புதிய தபால் காரியாலய கட்டடமும் நிர்மாணிக்கப்படுவதாக தபால் மா அதிபர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரை தபால் ஊழியர் ஒருவர் முப்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொண்டாலும் அரசு சேவை சம்பள அதிகரிப்பின் கீழ் அவர்கள் தற்போது நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாவுக்கும் அதிக சம்பளத்தை பெற்றுக் கொள்வதாக தபால் மாதிபர் சுட்டிக்காட்டினார். சகல தபால் ஊழியர்களதும் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தபால் மாதிபர் ருவான் சத்குமார நேற்று அறிவித்தார். எனினும் சில தொழிற்சங்கங்கள் பணி புறக்கணிப்பை முன்னெடுப்பது நியாயமற்ற சூழ்ச்சி செயற்பாடாகும் என தபால் மாதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
තැපැල් දෙපාර්තමේන්තුව අතිකාල ගෙවීමේදී අනෙක්.
தபால் திணைக்களம் மேலதிக நேர கொடுப்பனவை செலுத்தும் போது ஏனைய நிறுவனங்களை விட வித்தியாசமான முறையையே கையாண்டது. விடுமுறை தினம், பௌர்ணமி தினம், ஞாயிற்றுக்கிழமைகளில் பணி செய்தால் ஒரு மணித்தியாலம் வேலை செய்யும் போது ஒன்றே கால் மணித்தியாலம் அல்லது ஒன்றரை மணித்தியாலத்துக்கு கொடுப்பனவு வழங்கப்படும். எனவே சாதாரண முறைகளை தாண்டி இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. சம்பள அதிகரிப்பு சுற்றுநிரூப ஏற்பாடுகளுக்கு அமைய நிறுவன பணிப்பாளர் நாயகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி வரை மேலதிக நேர கொடுப்பனவில் ஆறில் ஐந்து பங்கை அல்லது ஐந்தில் நான்கு பங்கை செலுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். இதற்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். அரச கொள்கைக்குத்தான் இவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். நாம் அனைவரும் அரசு அதிகாரிகள். எனவே அரச கொள்கைக்கு இணங்க செயற்பட வேண்டும். எனவே அண்மைக்கால சம்பள அதிகரிப்பு மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு அதிகரிப்பு என்பதை பார்க்கும்போது இந்த பணிப்புறக்கணிப்பு நியாயமற்றது. சரியென்றால் முன்னரை விடவும் நாம் இன்னும் சரியாக பணிபுரிய வேண்டிய சந்தர்ப்பத்திலேயே இருக்கின்றோம். சீர்குலைக்கும் செயற்பாடுகளை மேற்கொண்டால் அதற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை கட்டாயம் மேற்கொள்ளப்படும்.
ඒ සම්බන්ධයෙන් විනයානුකූල කටයුතු කිරීම නිසැකවම සිද්ධ වෙනවා.
தபால் பணி புறக்கணிப்பு தொடர்பில் விடயதானத்துக்கு பொறுப்பான அமைச்சர் வைத்திய நலிந்த ஜாதிச இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்தார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர், ஐநூறு கோடி ரூபாவுக்கும் அதிக கடன் சுமையுடன் காணப்படும் தபால் திணைக்களத்துக்குள் நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகளை முன்வைப்பது நியாயமற்றதென தெரிவித்தார்.
භාණ්ඩාගාරයෙන් දැනටම රුපියල් කෝටි හාරසියක්
திரைசேரி தற்போதும் நானூறு முதல் ஐநூறு கோடி ரூபாவை செலவிட்டு வரும் திணைக்களத்திற்குள் இவ்வாறு பணிப்புறக்கணிப்பை செய்து சேவைகளை சீர்குலைப்பது நியாயமற்றது. உங்களுக்கு நியாயமான சம்பள அதிகரிப்பு மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கும் சூழலில் இந்த பணிப்புறக்கணிப்பு நியாயமற்றது. இந்நாட்டில் ஃபிங்கர் பிரிண்ட் மெஷின் முறையை அமுல்படுத்துவதற்கு நியாயமான காரணங்கள் உள்ளன. மக்களின் வரிப்பணத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய அரசு சேவை அரசு அதிகாரிகள் பல காலமாக இந்த மெஷின் பொருத்தப்பட்டிருந்த போதும் அதனை அமுலுக்கு கொண்டு வரவில்லை. அந்த ஃபிங்கர் பிரிண்ட் முறைமையை அமுல்படுத்த நாம் நடவடிக்கை எடுப்போம். அதற்கு தொழிற்சங்கங்களும் இணக்கம் தெரிவித்துள்ளன. அதற்கமைய நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். தபால் துறைக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் நான் விடுக்கும் கோரிக்கை என்னவென்றால், இந்த பணி புறக்கணிப்பை நிறுத்தி பணிக்கு திரும்புங்கள். நீங்கள் ஒரு மணி நேரமோ அரை நாளோ ஒரு நாளோ வேலைக்கு வராமல் இருப்பது என்பது தபால் திணைக்களத்தின் வருமானம் வீழ்ச்சி காணும். அதனால் திரைசேரிக்கு அதிக சுமை ஏற்படும். எதிர்காலத்தில் உங்களுக்கு வழங்க உள்ள சம்பள அதிகரிப்போ அல்லது மேலதிக நேர கொடுப்பனவையோ வழங்க முடியாத நிலை ஏற்படலாம். தபால் திணைக்களத்துக்கு தேவையான ஊழியர்களை இணைத்துக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில், தேவையான வாகனங்களை வழங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில், தேவையான டிஜிட்டல் மயப்படுத்தல் செயற்பாடுகள் முன்னெடுத்து வரும் நேரத்தில், தேவையான சம்பள அதிகரிப்பை வழங்கியிருக்கும் தருணத்தில் இந்த சீர்குலைக்கும் வகையிலான பணி புறக்கணிப்புக்கு செல்ல வேண்டாம் என கோரிக்கை விடுக்கின்றேன். உங்களுடைய சேவையை உயர்ந்தபட்சமாக வழங்கி உங்கள் திணைக்களத்தை லாபமீட்டும் நிறுவனமாக மாற்றுமாறு நான் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். உப தபாலகங்கள் திறந்திருக்கும். சில இடங்களில் பொருட்களை வாங்குதல் மற்றும் விநியோகித்தல் தாமதம் ஏற்படலாம். அது குறித்து கவனம் செலுத்துமாறு மக்களிடம் கூறுகின்றோம். இந்த அளவு சம்பளம் அதிகரித்துள்ள இத்தருணத்தில் நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் சிந்திக்காது எவராவது இன்னும் சம்பள அதிகரிப்பு வேண்டுமென்று கூறினால் அது நியாயமற்றது. எஞ்சியுள்ள தபால் ஊழியர்களோடு நாம் இந்த பயணத்தை முன்னோக்கி கொண்டு செல்வோம்.
ඒක අසාධාරණයි. ඉතුරු වෙන තැපැල් සේවකයොත් එක්ක අපි මේ ගමන ඉස්සරහට යනවා.